உசிலி பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் பண்ற மாதிரி அதே டேஸ்ட்ல வரும். ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம் with tips and tricks. Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ஒரு ப்ரீமிக்ஸ் வீடியோ ஒன்று பார்க்கலாம். அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம வந்து பருப்பு உசிலி இருக்கு இல்லையா, பருப்பு உசிலி பண்றது கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தி. ஏன்னா அதை வந்து பருப்பு வந்து நம்ம ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் அரைச்சு அதுக்கப்புறம் ஆவியில வச்சு அப்புறம் நம்ம அதை பொடி பொடியா பண்ணிட்டு நம்ம காய்கறி வேக வச்சு பண்ணணும். ஸோ அந்த பருப்பு உசிலி வந்து டக்குன்னு பண்ணணும் நினைச்ச உடனே அப்படின்னாக்கா அதுக்கு வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து இந்த வீடியோல இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம ப்ரீமிக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதுதான் இதுல வந்து மெயின் வேலை. அதுக்கப்புறம் நம்ம காய்கறி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தாளிச்சு கொட்டி இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா பயங்கரமான ஒரு பருப்பு உசிலி, அதுவும் கல்யாண வீட்டுல பண்ற பருப்பு உசிலி, அது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் இந்த வீடியோல. இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் கூட இருக்கு. ஏன்னா நம்ம ஃப்ரீசர்ல தான் இதை நம்ம ஸ்டோர் பண்ண போறோம். நிறைய பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டப்பால போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு டப்பா நம்ம யூஸ் பண்ணி அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம். ஒரே டப்பா பெரிய பாத்திரமா வைக்காம சின்ன சின்ன டப்பாக்கள்ல போட்டு வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த துவரம் பருப்புல இருந்து நான் இதுல ஒரு டம்ளர் ஃபுல்லா எடுத்து போட போறேன். இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும் இந்த டம்ளர். இதுல வந்து ஒரு டம்ளர் போட்டுட்டு இதுலயே கால் டம்ளர் கடலை பருப்பு போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பருப்பு உசிலி ப்ரீ மிக்ஸ்க்கு நம்ம வந்து முதல்ல ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுக்கிறேன். அதாவது ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுக்கிறேன். மெயின் வந்து துவரம் பருப்பு தான் இது. இப்போ இதில் ஒரு டம்ளர், இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். ஸோ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு. அதாவது துவரம் பருப்பு தான் இதில் மேஜராக போடணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ துவரம் பருப்புக்கு அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வைக்கலாம். களைஞ்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா களைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இதில் தண்ணி விட்டு நம்ம ஊற வைக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் வாக்கில் ஊற வச்சோம் அப்படின்னா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது நம்ம மிளகா பெருங்காயம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ இதை நான் மூடி வச்சுடுறேன்.
இப்போ நம்ம இதை ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க நல்லா ஊறி இருக்கு. இதை இப்படி கிள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிள்ள வந்து பாருங்க, ரெண்டா உடையுது பாருங்க. ஜஸ்ட் இப்படி நகம் கூட இல்லை எனக்கு, பட் இப்படி கிள்னாலே இப்படி வந்து இது அது பக்கத்துல இருக்கிறவங்களை கிள்ளிடாதீங்க. இந்த மாதிரி கிள்ளி பார்த்தீங்கனாலே ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிய விட்டுட்டு உப்பு மிளகா பெருங்காயம் போட்டு அரைக்கலாம். இப்போ நான் இதை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து நம்ம பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இங்க வந்து இந்த மாதிரி பொடி பெருங்காயம் தான் இருக்கு. நம்ம சென்னையில இருந்தா கொஞ்சம் கெட்டி பெருங்காயம் கூட யூஸ் பண்ணுவேன். இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, நிறைய இருக்கு இல்லையா பருப்பு, ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். நான் சின்ன ஸ்பூன் மூணா போட்டேன். எட்டு காஞ்ச மிளகாய் வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து சால்ட் போடுறேன். இந்த டேபிள் சால்ட் தான். இங்க வந்து கல் உப்பு கிடையாது இந்த ஊர்ல, கனடால. அதனால நான் வந்து இந்த மாதிரி சால்ட் தான் போடுறேன் நான்.
இது மிக்சியில கொர கொரப்பா அரைக்கணும். இதை நான் ரெண்டு தடவை போட்டு அரைக்க போறேன். ஏன்னா அது வந்து கொள்ளாது, ஒரே தடவையில போட முடியாது. அதனால கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு தடவை மிக்சியில போட்டு கொர கொரப்பா அரைச்சு எடுத்துன்னு வரேன். பாருங்க, இது இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன் பாருங்க. நல்லா வந்து ஒரு அரிசி உப்புமாவுக்கு பண்ற ரவை மாதிரி, நம்ம நார்மல் பாம்பே ரவை இல்லாம அதை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். கொஞ்சம் இந்த அரிசி உப்புமாக்கெல்லாம் உடைக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு பேட்ச் அரைச்சிட்டு இன்னொரு பேட்ச் அரைச்சி ஒன்னா கலந்துக்கலாம். நம்ம இப்ப எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நாம இதை வந்து ஆவியில வச்சு எடுத்துடலாம். ஓ, ஆவி என்னோட பயமா இருக்கா? பயப்படாதீங்க. நம்ம இட்லி பாத்திரத்துல உள்ள ஆவிதான், அந்த ஆவிதான். இந்த மாதிரி நிறைய ஜோக்ஸ் எல்லாம் என்னோட வீடியோஸ்ல வரும் அப்பப்ப. அதனால நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப இதை நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம வந்து இந்த இட்லி தட்டுல வந்து கொஞ்சமா எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். நம்ம வந்து இதை ஃப்ரீஸ் பண்ணி ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆனாலும் கெடாது, அந்த மாதிரி பண்ண போறோம். அதனால எண்ணெய் ரொம்ப வேண்டாம், இட்லிக்கு போடுற அளவுக்கு எண்ணெய் வேண்டாம். கொஞ்சமா சும்மா சொட்டு எண்ணெய் தான் போட்டு அப்படியே வந்து நாலு இதுலையும் தடவி இருக்கேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டாமா அப்படியே கொஞ்சம் தட்டி வச்சுட்டோம் அப்படின்னா வெந்துடும். இப்போ இது மூணு தட்டு வந்திருக்கு. இது வந்து இட்லி பாத்திரத்துல பாருங்க, தண்ணி வந்து சுட பண்ணி வச்சிருக்கேன். தண்ணி சுட்டுன்னு இருக்கு. நம்ம வந்து இதை எடுத்து அதுக்குள்ள வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆவியில வச்சு எடுக்கலாம். இதோ இதுல வச்சிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். நான் இதை மூடிட்டேன். பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். ஆ, செமையா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. திறந்த உடனே வாசனை கம்ம கம்மன்னு இருக்குங்க. ஃபோர்க் வச்சு குத்தி பார்ப்போம். நல்லா இருக்கு பாருங்க, மாவு வரல. அவ்வளவுதான். இப்போ இதை ஆற வச்சு வச்சிருவோம். நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளவுதான், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை மிக்சியில கொஞ்சம் பொடியை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஏற்கனவே இதுல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அப்படியே உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. இப்போ இது இதுலயும் இருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே விட ரிவர்ஸ் பட்டன் இருக்கு இல்லையா, விப்பர் பட்டன், ரிவர்ஸ் பட்டன், அதை வச்சு நம்ம வந்து இதை அரைச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியா வந்துடும். இது ஒரு தவிர இதுலயும் வந்திருக்கு கொஞ்சம். இது இருக்கு பாருங்க, ஒரு கிண்ணத்துல இருக்கு. நம்ம வந்து இதை ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது எப்போதுமே. ஏன்னா கிளாஸ் வச்சு நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சரியா வராது. அது பண்ண வேண்டாம். ஒண்ணு எவர் சில்வர்ல பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஜிப்லாக் பவுச் உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஜிப்லாக் பவுச்ல வச்சு பண்ணுங்க. நான் வந்து இதை வந்து எவர் சில்வர் பாத்திரத்துல நான் மாத்திக்க போறேன். ரெண்டு டப்பால் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டா நமக்கு எப்ப வேணுமோ அப்போ வந்து ஒரு ஒரு டப்பாவை நம்ம யூஸ் பண்ணி காலி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பா இருந்தா அந்த பெரிய டப்பா கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். பட் இது பெருசு இடத்தையும் அடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஃப்ரீசர்ல வைக்க போறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃப்ரீசர்ல இருந்து எடுத்துட்டு ஒரு நாளைக்கு பருப்பு உசிலி பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம் எப்படின்னு. ரொம்ப சிம்பிளா சீக்கிரமா பண்ணிடலாம் அந்த பருப்பு உசிலியை. இப்போ நான் இதை வந்து ஃப்ரீசர்ல வச்சுடுறேன். பருப்பு உசிலிக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன், இன்னைக்கு கொடமிளகா பருப்பு உசிலி பண்ண போறேன். யூஸ்வலா கல்யாணத்துல வந்து பீன்ஸ் பருப்பு உசிலி, கோஸ் பருப்பு உசிலியா தான் போடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பட் குடமிளகாயிலையும் பண்ணலாம் நம்ம. அதுக்கு நான் வந்து கலருக்காக இந்த பச்சை கலர் எடுத்து வச்சிருக்கேன். அது தவிர பாத்தீங்கன்னா இந்த ரெட், ஆரஞ்சு, எல்லோ இருக்கு. பட் எல்லோ போட்டா நமக்கு வந்து அந்த பருப்போட சேர்ந்து தெரியாது கலரு. ஸோ நான் வந்து ரெட்டும் க்ரீனும் யூஸ் பண்ண போறேன் இன்னைக்கு. பட் ஒரு கப் அளவுக்கு குடமிளகாயை நான் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இது வந்து ரெட்டும் க்ரீனும் எடுத்திருக்கேன். பொடியா நறுக்கணும், அப்பதான் வந்து நம்ம பருப்பு உசிலிக்கு அது வந்து சூட் ஆகும். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல போட்டு கொஞ்சமா உப்பு போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் வந்ததுன்னா போதும். இப்போ இது வெந்துட்டு இருக்கு. இந்த காய்க்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டா போறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பருப்பு உசிலியில போட்டிருக்கோம். ஸோ நம்ம அந்த காய்க்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டாச்சு, அவ்வளவுதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃப்ரீசர்லேருந்து இந்த பருப்பு உசிலி எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சாதானே அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு டப்பாலையும் எடுத்து வச்சிருக்கேன். பட் ஒரு டப்பாலேருந்து நான் யூஸ் பண்ணிட்டு இன்னொரு டப்பாவை அப்படியே நான் உள்ள வச்சிட போறேன். ஒரு பாக்ஸ்ல இருந்து இந்த ஒரு கப்பு ஃபுல்லா எடுத்து வச்சிருக்கேன். இதுல தான் நான் வந்து காய்கறியை வந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு கப்பு. ஸோ அப்படியே பூ பூவா இருக்கு பாருங்க, அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, புட்டு மாதிரி ரொம்ப சாஃப்டா நல்லா இருக்கு. ஸோ நம்ம இதை தாளிக்க ஆரம்பிக்கலாம். இதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நார்மல் குக்கிங் ஆயில் போறோம், ரிஃபைண்ட் ஆயிலோ அல்லது நல்லெண்ணெய் கூட போடலாம். பட் இதுக்கு ஒன்றும் கம்பல்சரி இல்லை, எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதில் ஒரே ஒரு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. ஏற்கனவே பெருங்காயம் போட்டுட்டோம் அரைக்கும் போது, அதனால பெருங்காயம் தேவையில்லை. முதல்ல இந்த காய் போட்டுக்கலாம், அப்புறமா அந்த பருப்பை போடலாம். பாருங்க, தண்ணி கம்மியா வச்சு வேக வச்சோம்னா சத்துக்கள் வீணா போகாம இருக்கும். அதே சமயத்துல தீஞ்சு போகாமையும் பார்த்துக்கணும். இப்போ நான் ஏற்கனவே வேக வச்சதுனால இது வதங்கினது போறோம். இப்போ இந்த பருப்பு உசிலியோட இந்த ப்ரீமிக்ஸ் இதை எடுத்து அதில் போடுவோம். அவ்வளோதான், அவ்வளோ. இப்போ நம்மளோட குடமிளகா பருப்பு உசிலி ரெடி ஆயிடுத்து. அவ்வளோதான். இது வந்து பருப்போட சேர்ந்து இந்த காயும் சேர்ந்து நல்லா ரெடி ஆயிடுத்து. கல்யாண வீட்டுல எல்லாம் இப்படித்தான் பண்ணுவாங்க. பாத்தீங்கன்னா இந்த ப்ரோக்கலி வச்சு நம்ம வந்து பருப்பு உசிலி பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ப்ரோக்கலி பருப்பு உசிலி வந்து நான் ஏற்கனவே கனடால வந்திருந்த போது நம்ம முன்னாடி பழைய வீடியோல இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்க் போடுறேன். நீங்க வந்து ப்ரோக்கலி வச்சு நீங்க பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ இந்த பருப்பு உசிலி பண்றது வந்து கொஞ்சம் வந்து ப்ராசஸ் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இது மாதிரி ப்ரீமிக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அப்பப்போ வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த குழந்தைங்க இருக்கிற வீட்லயோ அல்லது வந்து கொஞ்சம் வேலைக்கு போறவங்களுக்கு அது வந்து சௌகரியமா இருக்கும். இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணி வச்சுக்கலாம். அடைக்கு ஒரு ப்ரீமிக்ஸ் போட்டிருந்தேன், அதுவும் ரொம்ப நல்லா வந்தது. அதே மாதிரி அதுவும் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, எக்ஸ்ட்ராவா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தீங்க. அதுலயும் ரொம்ப ரொம்ப thanks for new subscribers also. இப்ப பாத்தீங்கன்னா paruppu usili premix video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியா டக்குன்னு பண்ற மாதிரி ஒரு ரெசிபி இது. இதை பாத்தீங்கன்னா நீங்க நீங்களும் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அப்பஸ்ட் நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதல் முதல் என் வீடியோ பாக்குறீங்கன்னா அப்பஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.